அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு எதிரி தொல்லை விலக எளிய வழிமுறைகள். ஆண்டி முதல் அரசன் வரை எதிரிகள் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. நல்லா பழகிட்டு இருப்பாங்க, நல்லா நட்பில் இருப்பாங்க. பார்த்தா உங்களை பற்றி வெளியில் சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி உங்களது மன துன்பத்திற்கு ஆளாக்கக்கூடிய நபர்கள் எதிரிகள்னு சொல்லுவாங்க. இன்னும் சில எதிரிகள் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முகத்துக்கு நேராகவே வந்து பேசக்கூடிய ஆட்கள். காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை நமக்கு யாராவது ஒருத்தர் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. இது போன்ற எதிரிகளை விளக்குவதற்கு உண்டான, நம்மை விட்டு ஓட வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு வழிமுறை. இந்த பரிகாரம் செய்வதால் எதிராளிக்கு எந்தவித உடல்நல பாதிப்புகளும் வராது. அதற்கு 100% நான் உத்தரவாதம் தருகிறேன். இந்த பரிகாரம் நம்மை பாதுகாத்து கொள்ள மட்டுமே, எதிரிகளை அழிப்பதற்கோ அவர்களுக்கு உடல் ரீதியான துன்பங்களை கொடுப்பதற்கோ அல்ல. இப்போ நான் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே உங்களை பாதுகாத்து கொள்ள மட்டுமே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதற்கு அல்ல. இந்த பரிகாரம் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று, கருப்பு குன்றின் மணி 9 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது கோமதி சக்கரம் 5, ஒரு சிவப்பு வண்ண பேனா. அந்த எலுமிச்சம்பழத்தில் எதிரியின் பெயரை எழுதுங்க. அவரோட பெயரை எழுதி அவர் அந்த கருப்பு துணியின் மீது வைத்து இந்த கருப்பு குன்றின் மணி அதன் மீது வச்சுருங்க. உள்ள அந்த இதுக்குள்ளே வைங்க. அடுத்தது 5 கோமதி சக்கரத்தை அந்த கருப்பு துணி மேலே வச்சுருங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணுங்க. கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து கல் உப்பை வைத்து அதன் மீது பச்சை கற்பூரம் ஒன்று வைத்து ஒரு சின்ன துண்டு ஒன்று வச்சு பற்ற வைங்க. இந்த பச்சை கற்பூரம் எரியும் பொழுது நீங்கள் உங்கள் மனசார ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த பெயர் எழுதியிருப்பீங்கல்ல, எதிரியின் பெயர், அந்த பெயர் எழுதின நபர் எனக்கு எந்த விதமான துன்பங்களும் தரக்கூடாது, அவர் என்னை விட்டு விலக வேண்டும், இவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது, எனக்கும் சரி எனது குடும்பத்திற்கும் சரி இவரால் நிறைய தொந்தரவுகள் நாங்கள் சந்திக்கிறோம், இவர் எங்களை விட்டு விலக வேண்டும், இவரது தொல்லை எங்களுக்கு இனிமேல் இருக்கக்கூடாது என மனதார பிரார்த்தனை செய்து அந்த கருப்பு துணியை ஒரு நல்லா முடிச்சிடுங்க. 4 பக்கமும் எடுத்து வைத்து ஒரு முடிச்சொன்று போட்டு உங்களது தலையை கிளாக் வைஸில் 9 முறை சுற்றி ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுருங்க. ஐயா எங்கள் ஊரில் ஆறு இல்லை, ஓடுற நீர் இல்லை அப்படின்னா கடல் இருக்குன்னா கடலில் கொண்டு போய் போட்டுருங்க. கடல் இல்லை என்றால் ஏரி, குளம், குட்டை இவற்றில் கொண்டு போய் போட்டுருங்க. கிணற்றில் போடக்கூடாது. இது போல ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். இந்த பரிகாரம் செய்த பிறகு அந்த எதிரி உங்களுக்கு எந்த விதமான துன்பமும் தரமாட்டார், உங்களுக்கு தொல்லைகள் எதுவும் தரமாட்டார். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், இந்த பரிகாரம் செய்யும் பொழுது எதிரிக்கு உடல் நலக் கோளாறுகள் எதுவும் வராது. அவருக்கு உயிராபத்தோ அல்லது உடல்நல பாதிப்புகளோ எதுவும் இருக்காது. அதனால் தைரியமாக நீங்கள் செய்யலாம். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள், எந்திரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண we Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.